ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு பூ வந்து இருக்கும். அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். எந்தெந்த கடவுளுக்கு எந்தெந்த பூ. சிவபெருமானுக்கு வந்து பார்த்திங்கன்னா சங்கு பூ அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் வில்வ இலை அப்படின்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சிவபெருமானை வந்து கும்பிடுறவங்க வில்வ இலை வந்து பார்த்திங்கன்னா அதேமாதிரி ஊமத்தம்பாலாம் வாசல்லே வந்து வச்சுருப்பாங்க. ஊமத்தை காய் அதெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. அதெல்லாம் சிவபெருமானுக்கு போட்டு நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணி வந்து கும்பிட்டுக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அம்மனுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூ அப்படி இந்த அரளிப்பூ அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். விஷ்ணுக்கு அப்படின்னா கிருஷ்ணர், விஷ்ணு இவங்களுக்கெல்லாம் வந்து துளசி தான். நீங்கள் பூவே இல்லைன்னாலும் பரவாயில்ல, துளசி மாலை இருந்தால் போதும். துளசியை கொடுத்தாலே வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு வந்து வச்சிருவோம். அது போக மல்லிகைப்பூ அப்படின்னு பார்ப்போம். மல்லிகைப்பூ எல்லா கடவுளுக்குமே நம்ம வந்து பொதுவாக வந்து போடுவோம். அதே மாதிரி வீட்டில் ரோஜா இருக்குது, ரோஜா மல்லி இது எல்லாமே வந்து போடலாம். அதே மாதிரி செண்டு பூன்னு அப்படி சொல்லுவாங்க, கிரேந்தி பூன்னு சொல்லிட்டு அந்த பூவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வடக்க ஃபுல்லாகவே வேறு எந்த பூவுமே வந்து கிடைக்காது. ரோஜா பூவும் கிரேந்தி தான் வந்து போடுவாங்க. ஆனால் தமிழ் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரேந்தி இந்த செண்டு பூவை வந்து யூஸ் பண்ணவே மாட்டாங்க. இந்த செண்டு பூவை வந்து பார்த்திங்கன்னா தமிழ் கோயிலில் கூட வந்து பார்த்தீங்கன்னா நார்த்து பக்கம்லாம் வந்து யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. ப நம்மளும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் மாரியம்மன் கோயிலுக்கு போகும்போது கூட இந்த ரோஜா பூ தான் வாங்கிட்டு போவேன். அந்த பூ இருந்தால் எங்கள் கோயிலுக்கு ஆகாது அப்படி சொல்லி வாங்க மாட்டேன். ஆனால் அதே சமயம் தெற்கு பக்கம் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே ரோஜா பூ, மல்லிகைப்பூ, அரளிப்பூ, இதுதான் வந்து நந்தியாவட்டை, இதை தான் வந்து யூஸ் பண்ணுவோம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரோஜா பூ இங்கே வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது அப்படின்னா அந்த கிரேந்தி பூங்கிறது தான். அது வந்து பார்த்திங்கன்னா கல்யாணமானாலும் சரி, விசேஷமானாலும், கோயிலுக்குனாலும் சரி அதிக அளவில் இந்த கிரேந்தி பூ தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சங்குப்பூ வந்து போடுவாங்க. அதேமாதிரி வில்வ இலையும் வந்து சிவபெருமானுக்கு எங்கெங்கே சிவபெருமானுக்கெல்லாம் வாசல்லே வந்து பார்த்தீங்கன்னா வில்வ இலைகள் வந்து குவிச்சு வச்சுருப்பாங்க. ஊமத்தம் காய் வந்து குமிச்சு வச்சுருவாங்க. பத்து ரூபா கொடுத்தாலே தருவாங்க. அதெல்லாம் போட்டு நம்ம அபிஷேகம் வந்து பண்ணலாம். இப்போ ஏன் ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு பூ இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கல. ஒவ்வொருத்தரும் இப்போ நம்ம மனிதர்களே இருக்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் பிடிக்கும். அதே மாதிரி தான் வந்து கடவுளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் பிடிக்கும். அதை கொடுக்கும்போது அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எந்தெந்த தெய்வத்துக்கு எந்தெந்த பூ இப்போ சாதாரணமாக சொல்கிறத விட சொல்லும்போது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி பூக்கள்லாம் கொடுத்து உங்களுக்கு வந்து பூ இல்லாட்டாலும் கடவுள் வந்து கொடுப்பாரா கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பாரு. நீங்கள் பூவை கொடுத்தாலும் கடவுள் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவார். பூவை கொடுக்கலைனாலும் பண்ணுவார். அவங்களுக்கு பணம் இல்லைன்னா வந்து அதை பற்றி பரவாயில்லை, நீங்கள் சும்மா வர வந்து கும்பிட்டுலாம். நானாக எதுவுமே வந்து வாங்க மாட்டேன். கையில் வந்து பணம் இருந்த போது எல்லாமே வாங்கிட்டு போவேன். இல்லாத போது வந்து வெறுங்கையோடு தான் போவேன். அதாவது அவங்க அவங்க இஷ்டம். இருந்தாலும் பூக்கள் வந்து போடும்போது எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சே மற நிறைய இதேமாதிரி மோட்டிவேஷனல் வீடியோ எக்கச்சக்கம் வந்து போட்டிருக்கேன். மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோவும் வந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.